ஹாய் ஹலோ வணக்கங்க. ஷாப் க்ளோஸ் பண்ண வச்சுங்க. இந்த வார்த்தை கேட்டு உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கும். நல்லபடியாக போச்சுங்க. அப்படியே சாப்பாடு அப்படியே குட்டி மினி விளக்கு பார்த்துடலாமா? உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் கேட்கின்றது. ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்ன தேடுகின்றது. நீ தொட்டா அடுத்த லைன் மறந்துருச்சு. அடுத்தது இப்படி ஒரு லைன் வருமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும், உடல்கள் தான் வேறு உயிர்கள் தான் ஒன்று. ரோஜா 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 ரோஜா. ஓகே, அப்புறம் எங்க அம்மா இங்க பாருங்க, கிழங்கு நெத்தலி எல்லாம் போட்டு கறி வச்சிருக்காங்க. ம் சரியா? ம் பாருங்க, கிழங்கு நெத்தலி அதை போட்டு தான் நீங்கள் எங்கள் அம்மா ஒரு மாடல்லாம் விரசி தருவாங்க, அதுபடி விரச போகிறாங்க. அடுத்தது மீன் பொரிச்சது இருக்கு. ம் எங்கள் அம்மா எப்படி விரசுவாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தரட்டா? வெயிட் பண்ணுங்க. எங்கள் அம்மா வந்து எப்படி விரசுவாங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. அந்த கிழங்கு கூட்டு செங்கல்பட்டு அரிசி சோறில் மட்டும் விரசிட்டு அப்படியே கொஞ்சோண்டு கஞ்சி தண்ணி ஊற்றுவாங்க பார்த்துடுங்க. எப்படிம்மா இதை நீங்கள் விரசினா மட்டும் டேஸ்ட்டாக இருக்கும்? எல்லாம் போட்டு அப்படியே பிசைஞ்சிருவாங்க பார்த்துடுங்க. ம் போதுமா? ம்
ம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுமா?
ம்.
வேண்டாமா?
கிழங்கு அவியல்.
ம் உங்களுக்கு உங்கள் அம்மாலாம் இந்த மாதிரிலாம் விரசி தருவாங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கன்னா. நம்ம சோறெல்லாம் அழகாக விரசியாச்சு. இனிமேல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொரிச்ச மீன் எடுத்து அப்படியே அது கூட வச்சு நம்ம எல்லாம் விரசி சாப்பிட்டா இந்த டேஸ்ட் வராது பார்த்துடுங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.